பரிசுத்த ஆவியானவர் எங்க இருக்கிறாரோ அந்த இடத்துல வெளிச்சம், ஆசீர்வாதம், அவருடைய நிறைவு, சமாதானம் எல்லாமே பரிபூர்ணம். குறையில்லாதபடி நம்மை நடத்துவார். இந்த பூமியானது அவருடையது, தேவாதி தேவனுடையது, கர்த்தாதி கர்த்தருடையது, ராஜாதி ராஜாதி ராஜாவாகிய என் இயேசு மகா ராஜாவுடையது. அந்த ராஜாதி ராஜாவுக்கு உகந்த பாத்திரமாக நாம் காணப்படுவோமே ஆனால், நல்லா நினைச்சுக்கோங்க, அவரால் விடமாட்டார் நம்மளை. நமக்கு கிருபை கொடுப்பார், அவருடைய தயவை கொடுப்பார், மனுஷர் கண்களை தயவு கொடுப்பார். நம்ம கையிட்டு சரி எல்லாவற்றிலும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நம்மை அனுதினமும் நம்மளை போஷித்து, நம்மளை உடுத்து வைத்து, நம்மை நடத்தி அவருக்காக உகந்த பாத்திரமாக நம்மளை வணைந்து தருவார். எத்தனை பெரிய பாக்கியம் பாருங்க. இதுதான் கர்த்தர் நம்மேல் வைத்திருக்கிற நோக்கம்.